Brother and sister, உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளை கூட நீங்கள் வேதாகமத்தை திருப்பி பார்க்கலாம். அன்றைக்கு அப்போஸ்தலர்கள் வந்து எல்லா சபைகளும் ஒன்றோடு ஒன்று ஒத்த கருத்தை உடையவர்களாக மாறினதை தான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் எபிரேயர்ல நம்ம பார்க்க முடிகிறது. எதை பார்க்க முடிகிறது? பொதுவாக நம்ம வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கை அஸ்திபார உபதேசம் என்று சொல்லப்பட்டிருக்கிற சபைகளினுடைய அஸ்திபார உபதேசம். கடந்த நாட்களில் உங்களுக்கு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருக்கிற, அதாவது பேதுரு அன்றைக்கு பெந்தேகோஸ்து நாட்களில் பிரசங்கிக்கும் பொழுது அங்கு சொல்லப்பட்டிருக்கிற அஸ்திபார உபதேசத்தை குறித்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். இந்த நாளில் கூட நீங்க பாருங்க, இந்த எபிரேயர்லையும் நமக்கு இந்த அஸ்திபார உபதேசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இருக்கிறதை போல இந்த எபிரேயர்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒன்று இரண்டு கூடுதலாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. சரி, நம்ம பார்க்க போலாம். முதலாவதாக பாருங்க, மனம் திரும்புதல். அங்கேயும் நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் பார்த்தோம் மனம் திரும்புதல், இங்கேயும் மனம் திரும்புதல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது விசுவாசம், அவர் மேல் வைத்த விசுவாசம் அப்படின்னு பார்க்கிறோம். மூணாவது ஞானஸ்தானம், மூன்றாவது ஞானஸ்தானத்தை அடுத்த உபதேசத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கை வைக்குதல் அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். கை வைக்கிறது, அதாவது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டினேஷன் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, ஒரு ஊழியர்களை அங்கீகரிப்பதற்காக அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களுக்கு வேண்டியதான ஊழியங்களை பிரித்து விடுவது. அது மட்டுமல்ல, மூப்பர்களை அவர்களை வரவழைத்து மூப்பர்களை அவங்களை தேர்வு செய்து அவர்கள் மேல கைகளை வைத்து அவர்களுக்கு வேண்டியதான பணிகளை கொடுப்பதற்காக அவர்கள் மேல கைகளை வைப்பாங்க. வைத்து அவங்க அந்த ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் அவருடைய ஊழியங்களுக்காக பிரித்தெடுக்கிறதை பார்க்க முடிகிறது. அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா மரித்தோரின் உயிர்த்தெழுதல், மரித்தோர் உயிர்த்தெழுதல். இன்றைக்கு வாழ்க்கையில மரணம் ஒன்று வருவது இயல்பு. ஆனா அந்த மரணத்திற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு என்பதை அந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளிலே இல்லாத ஒன்று இங்க நம்ம பார்க்க முடியும். எபிரேயர்ல நம்ம பார்க்க முடிகிறது. இந்த எபிரேயர் வாக்கியம் சொல்லுகிறப்பா, அஸ்திபார உபதேசத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ளுகிற, எல்லா ஸ்தாபனங்களும் எல்லா டினாமினேஷனும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற ஒன்று என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரித்தோர் உயிர்த்தெழுதலை எல்லாரும் அங்கீகரிக்கிறார்கள். அதுக்கு பேர் தான் அஸ்திபார உபதேசம். இன்னொன்று சொல்லப்பட்டிருக்கிறது, நியாய தீர்ப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. நியாய தீர்ப்பு இது நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல இல்லை, ஆனா இதுல நம்ம பார்க்க முடிகிறது நியாய தீர்ப்பு. அப்ப இன்னைக்கு எல்லா மனிதர்களுக்கும் நியாய தீர்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நாம் வேதாகமத்துல பார்க்கிறோம். எந்தெந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில இந்த பொதுவாக வந்து ரகசிய வருகை என்று சொல்லுவார்கள். இந்த ரகசிய வருகைக்குள்ள யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ, இல்ல மரித்தவர்கள் முதலாவதாக என்ன செய்ய உயிர்த்தெழுது பரலோகத்திற்கு போகிறார்கள். இரண்டாவது, நாம் ஜீவனோடு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து என்றென்று இருக்கிற ஒரு சிலாக்கியத்தை நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்ப இரண்டாம் வருகையில யாரெல்லாம் கைவிடப்பட்டார்களோ அவர்களுக்கு என்ன உண்டு? நியாய தீர்ப்பு உண்டு என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். இதை கன்மலையாகிய கிறிஸ்துவுக்கு போட்டுட்டோம். அவர் மூலமா நம்ம போட்டதை நம்ம என்ன செய்யணும்? ஆவிக்குரிய வாழ்க்கையில, விசுவாசத்துல, அன்புல, எல்லாவற்றிலும் இணைந்து நாம் அதை என்ன செய்யணும்? கட்டுகிறவர்களாக இருக்கணும். இன்னைக்கு அந்த கட்டுகிற அனுபவம் தான் நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. சரியா? இன்னைக்கு இந்த அஸ்திபார உபதேசத்தை எபிரேயர்ல இருக்கிறது, நீங்கள் வாசிக்கலாம். எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் முதல் வசனத்திலிருந்து, அதாவது முதல் அதிகாரத்தில் 6வது வசனம் முதல் வசனத்திலிருந்து 1, 2 வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது அங்கு நம்ம தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. God bless you. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you.